Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் கிராஸ்கட் ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்க மகாவீஸில் தான் இருக்கோங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே சம்மருக்காக ஆகட்டும் ஃபங்க்ஷனுக்காக எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்த்திங்கன்னா அவைலபிள். ஸோ நீங்கள் எந்த ஃபெஸ்டிவலாக இருந்தாலுமே நம்ம மகாவீஸில் செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பை பண்ண முடியும். ஸோ இதெல்லாமே நியூ ட்ரெண்டிங்காக வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். ஆர்கன்ஸால் 2696 ரூபா வருதுங்க இதோட ரேட்டு. ஸோ செம சூப்பரான ஃபேப்ரிக் எல்லாமே அவைலபிள். உங்களுக்கு சம்மருக்கு தகுந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. பியூர் கலெக்ஷன்ஸ் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம மகாவீஸை வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1695 ரூபா வருதுங்க. ஸோ எனக்கு இதுலேயே வந்து காட்டன் பேஸில் வேணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி காட்டன் பேஸில் கூட வாங்கிக்கலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம வியூ பண்ணோம் அப்படின்னம்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், ஜூட் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. வித்தவுட் பார்டரில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் கான்ட்ராஸ்ட்டாக வந்து ப்ளவுஸ் போட்டு வியூ பண்ணுறப்ப செம சூப்பராக இருக்கும். ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு பெரிய பெரிய ஃப்ளாரலில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸும் வந்து அட்டாச்மெண்ட்டில் வர்ற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து நீங்கள் இதே ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி போட்டாலும் சரி, இல்லை வேறு ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட்டாக போட்டாலுமே சூப்பராக இருக்குங்க. ஸோ இங்கே பாருங்கள், காட்டன்லேயே எனக்கு வந்து ஒர்க் வச்ச மாதிரி வேணும், எம்ப்ராய்டிங் பேட்டர்னில் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி லினன் ஃபேப்ரிக்கில் வந்து வாங்கலாம். ஸோ அதெல்லாமே நியூ ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ அதுலேயே வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டிங்கில் போட்ட மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம மகாவீஸில் வந்து அவைலபிள். இது வந்து பல்லு, ப்ளவுஸ். இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸு. ஸோ சூப்பராக இருக்குது. உங்களுக்கு சேம் அதே கலரில் டிசைன்ஸில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லாமே பிரிண்டடில் வர்ற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் பாருங்கள், பார்க்கும்போதே எடுக்கணும்னு தோணும். ஸோ இதெல்லாம் வந்து ஆர்கன்ஸா மெட்டீரியலாக 1095 ரூபா வருதுங்க இதோட ரேட்டு. செம சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃபேப்ரிக்கில் வந்து கலெக்ஷன்ஸ் தேடிட்டுருக்கீங்க ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் வந்து வியூ பண்ணிங்கனாலே டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் எல்லாமே வந்து உங்களுக்கு மோஸ்ட்டாக வந்து இந்த மாதிரி லைட் ஷேடில் வர்ற மாதிரியான ஆப்ஷனில் தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், உங்களுக்கு எம்ப்ராய்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க்கில் வர்ற மாதிரியான கலெக்ஷன்ஸ் 2595 ருபீஸ் வருதுங்க. செம சூப்பரான ஃபேப்ரிக்கு, பீகாக்கில் வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டிங் பேட்டர்னில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இதுலேயும் வந்து நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இந்த ஒவ்வொரு பேட்டர்ன்லேயும் ஒவ்வொரு கலர் காம்பினேஷன் மட்டும்தான் நான் காட்டிகிட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பேஸில் வந்து ட்ரெஸ் சாரீஸ் வந்து வாங்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம மகாவீஸை வந்து விசிட் பண்ணுங்கள். இதெல்லாமே எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டிஷ்யூ டைப்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிள். ஸோ இந்த மாதிரி செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கலர் கான்ட்ராஸ்டில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஸோ சம்மருக்கு தகுந்த மாதிரியான கூலிங் மெட்டீரியலையும் பார்த்தீங்கன்னா நிறைய அவைலபிள். இதெல்லாம் 1295 ரூபா வருதுங்க. உங்களுக்கு பார்டர்லேயே வந்து ஃப்ளவரில் வந்து வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது கலர் காம்பினேஷன் பாருங்கள், ஒரு பிஸ்கட் கலர் வித் ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷனில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி டோட்டலாக வந்து கலர் காம்பினேஷன்லாம் வந்து சூப்பராக வாங்கணும்னா நீங்கள் நம்ம மகாவீஸை விசிட் பண்ணலாம். மகாவீஸில் உங்களுக்கு நார்மலாகவே ஃபங்க்ஷன் வேர்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்ம கிராஸ்கட்டில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்ததையுமே கௌரி சங்கருக்கு பக்கத்துலேயே வந்து நம்ம மகாவீஸ் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இதே எனக்கு வந்து ஃபங்க்ஷனுக்கு பட்டு சாரீஸ் வந்து முகூர்த்தத்துக்குலாம் வாங்கணும் அப்படின்னா அதே லைனில் நீங்கள் வந்து கொஞ்சம் தூள் தள்ளி போனீங்க அப்படின்னா பிஎஸ்ஆருக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பட்டு செக்ஷனும் பார்த்திங்கன்னா மகாவீஸோடது லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இதெல்லாம் விரித்து காட்டுறாங்க பாருங்கள், செம சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பல்லு அண்டு ப்ளவுஸ் வந்து செம சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா ப்ளவுஸில் வந்து நல்ல ஒரு பெரிய லீஃப் டிசைன்ஸில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க, சேம் கலரில். ஸோ உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வராது, இதில் சேம் கலர் வர்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், பிஸ்தா க்ரீனில் உங்களுக்கு வந்து செம சூப்பரான மெட்டீரியல். இது வந்து 1595 ரூபாங்க. உங்களுக்கு வந்து டபுள் பார்டரில் செம சூப்பராக ஃபேன்சி டைப்பில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து கோட்டா சாரீஸ். ஸோ கோட்டா சாரீஸ்லேயும் உங்களுக்கு கொஞ்சம் டிசைனர் சாரீஸ் மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சாரீஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப இரிட்டேட் ஆகாது, நீங்கள் ரொம்ப நேரம் வியர் பண்ணாலுமே சாஃப்டாக தான் இருக்குங்க. ஏன்னா அந்தளவுக்கு மெட்டீரியல் வந்து ரொம்ப சாஃப்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃப்ளவர் தான் வந்து 3D flower தான் வந்து ஹைலைட்டே இந்த சாரீக்கு. ஸோ இதுக்கு வந்து செல்ஃபில் தான் வந்து ப்ளவுஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா பல்லு அண்டு ப்ளவுஸ். ஸோ உங்களுக்கு வந்து கொஞ்சம் டார்க் கலரில் இருக்குது. ஸோ நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இல்லை எனக்கு வந்து இந்த மாதிரி வந்து வேண்டாம், நான் கான்ட்ராஸ்ட் தான் வியர் பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் கான்ட்ராஸ்ட்டாக கூட வியர் பண்ணிக்கலாம். பர்பிள் கலரில் ப்ளவுஸ் எடுத்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், பியூர் காட்டனில் வந்து பார்த்தீங்கன்னா 1395 ரூபா. ஸோ இது வந்து ஆர்கன்ஸா டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆர்கன்ஸா மெட்டீரியலில் உங்களுக்கு சாரீஸ் வாங்கணும் அப்படின்னா இதெல்லாம் நம்ம மகாவீஸில் வந்து அவைலபிள். இதுலேயே காட்டன் பேஸில் வேணும் அப்படின்னாலுமே காட்டனில் வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கு ப்ளவுஸ் வந்து கோல்டன் கலரில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ நம்ம இதெல்லாம் வந்து நம்ம தேடிட்டுருப்போம் நிறையா பக்கம் எங்கே கிடைக்கிது அப்படின்னு. இந்த மாதிரி ஆர்கன்ஸா மெட்டீரியல் சாரீஸ் வந்து உங்களுக்கு நம்ம மகாவீஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு பேட்டர்ன்லேயுமே இங்கே பாருங்கள் கலர் ஆப்ஷன்ஸ் வந்து அவைலபிள். உங்களுக்கு ஆர்கன்ஸால சாரீஸ் வந்து வாங்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம மகாவீஸ் வந்து விசிட் பண்ணலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பேஸில் வந்து ப்ளவுஸ் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க ஃப்ளவர் டிசைன்ஸில். ஸோ 3/4 ஹேண்ட் வச்சு நீங்கள் ப்ளவுஸ் பஃப் ஸ்லீவில் வச்சு ஸ்டிச் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். 1 ஃப்ளீட்ஸ் விடுற மாதிரி விட்டிங்கன்னா இந்த சாரீஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய செலிப்ரிட்டிஸ்லாம் வந்து வியர் பண்ணி பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரியான நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம மகாவீஸில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம மகாவீஸோட கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸ்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். வெறும் 1295 ரூபாய்க்கு செம்ம சூப்பரான ஃபேப்ரிக்கு. நல்ல இந்த சம்மருக்கு வந்து நீங்கள் வெளியில் கட்டிட்டு போகிறதுக்கு ரொம்ப நேரம் வியர் பண்ணாலுமே வந்து இரிட்டேஷன் ஆகாத மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா. இதோட ப்ளவுஸ் ரொம்ப ஹைலைட்டாக இருந்துச்சுங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து கலெக்ஷன்ஸ் வந்து தேடிட்டு இருக்கீங்கன்னா வந்து நம்ம மகாவீஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லை, சிந்தட்டிக் சாரீஸும் வந்து சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு சாரீஸ்லேயுமே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், செம சூப்பரான கலெக்ஷனு. ஸோ மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து 1895 ரூபா தான்.
இது பாருங்கள், இதில் டிசைன்ஸ் பாருங்கள். கலர் வந்து ரொம்ப ரேர் கலர். நிறைய பேர் வந்து இந்த கலர் நல்லா இருக்காது அப்படின்னு நினச்சிட்ருப்பீங்க. பட் இந்த சாரீ வந்து நீங்கள் வியர் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இது வந்து எல்லாத்துக்குமே சூட் ஆகக்கூடிய கலர். ஸோ அதனால் நீங்கள் யார் வேணாலுமே வியர் பண்ணலாம். ஸோ எனக்கு வந்து எப்போவுமே நம்ம டார்க் கலர் கட்டி போர் அடிச்சிருக்கும். இனிமேல் லைட் கலரும் வந்து சூஸ் பண்ணி வியர் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ இந்த கோட்டா சாரீலேயே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளூ கலர் பேஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. வித் பார்டரோடு வந்துடுதுங்க. ஸோ நீங்கள் இதெல்லாம் வந்து வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இதில் வரக்கூடிய கலர்ஸ் எல்லாமே வந்து டோட்டலாகவே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷனில் தான் பார்த்திங்கன்னா வந்திருக்கு. சூப்பர் சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி டார்க் ஷேடில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து சேம் இதே கலரில் இருக்கிறங்காட்டி நீங்கள் ஏதாவது கான்ட்ராஸ்ட் போட்டு வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குற சாரீ பாருங்கள், கலரே செம சூப்பராக இருக்குது. அதில் வர்ற பார்டர் பாருங்கள், அந்த பிளாக் வித் சில்வர் கலர் காம்பினேஷனில் சூப்பராக இருக்குது. 2195 ரூபா வருதுங்க. ஸோ இது மாதிரி உங்களுக்கு காட்டன் பேஸில் வந்து இந்த மாதிரி ஒர்க் வச்ச சாரீஸ் வந்து வேணும் அப்படின்னா, ஃபங்க்ஷன் வேர் வேணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம மகாவீஸில் அவைலபிள். நம்ம மகாவீஸில் வாரணாசி கலெக்ஷனும் பார்த்தீங்கன்னா நிறைய அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சாரீஸ்க்கு வந்து எம்ப்ராய்டிங்கில் கோல்டனில் வந்து ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து இதோட இந்த சாரியோட ஹைலைட்டே. ஸோ நீங்கள் இதெல்லாம் ஃபங்க்ஷனுக்கே வியர் பண்ணுறப்ப சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 ரேர் கலர். ஸோ பர்ஃபெக்டான மேட்சுன்னு நான் சொல்லுவேன். இந்த சாரீஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா உடனே வந்து மகாவீஸ் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஜூட் சாரியில் எம்ப்ராய்டிங் பேட்டர்னில் வர மாதிரியான கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு பேட்டர்னுமே சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், பார்டரில் மட்டும் எம்ப்ராய்டிங்கில் வர மாதிரி இருக்குது. எல்லாமே பியூர் கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. செமியெல்லாம் கிடையாது, பியூர் கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் வியர் பண்ணீங்க அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நேரம் வியர் பண்ணுறதுக்கும் ஃபங்க்ஷனுக்குலாம் போகிறீங்க அப்படின்னா நம்ம எப்போ இருந்தாலும் ரொம்ப நேரம் வியர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி சாரீஸ்லாம் நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா இரிட்டேஷனே ஆகாது. நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக கட்டியிருந்தாலுமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம மகாவேஸில் வந்து அவைலபிள். இது பாருங்கள், உங்களுக்கு வந்து செம்ம சூப்பரான ஒர்க் வச்ச சாரீ 2595 ரூபா மட்டும்தான். உங்களுக்கு ஆர்கன்ஸாலேயும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் இந்த ரம்ஜானுக்காக பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் ஒர்க் வச்ச சாரீஸ் வந்து எம்ப்ராய்டிங் பேட்டர்னில் வியர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சாரீஸ் வந்து சூஸ் பண்ணுங்கள், வேறு லெவலில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் யாருமே வியர் பண்ணாத கலெக்ஷன்ஸ் வந்து நான் வியர் பண்ணணும்னு ஒரு சில பேர் நினச்சிட்ருப்பீங்க. அவங்க எல்லாம் மகாவீஸை விசிட் பண்ணிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸு. கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி பச்சை கலரில் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. ஒரு சில பேர்த்துக்கு க்ரீன் கலர் வந்து அமையவே அமையாது. பட் நம்ம மகாவீஸில் ஒவ்வொரு க்ரீன் கலெக்ஷன்ஸுமே நம்ம எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான தாட்ஸை வந்து க்ரியேட் பண்ணுதுங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பர் சூப்பரான கான்ட்ராஸ்டான டிசைன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. இது பாருங்கள், 1495 ரூபா தான். ஸோ அதெல்லாம் ஃபங்க்ஷன் வேர் தான் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்டாக வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்.